உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் தற்போது இலங்கையினுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பருத்தித்துறை என்ற ஒரு ஊரில் நிற்கிறோம். அதிலும் குறிப்பாக பருத்தித்துறை துறைமுகத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சந்திக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிறோம். ஏன் இங்கே இன்றைக்கு வந்தாங்கன்னா, சீன அரசாங்கத்தினால் யாழ்ப்பாண மீனவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்ட பொருத்து வீடினுடைய ஒரு மாதிரி வீடு ஒன்று இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. பருத்தித்துறை மீன்பிடி திணைக்களத்தின் ஆளுகைக்குட்பட்ட பகுதியில் தான் அந்த பொருத்து வீடை அமைச்சிருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கக்கூடிய வீட்டினுடைய மாதிரி இங்கே அமைச்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் இந்த வீட்டை பார்த்துட்டு இந்த வீடு தங்களுக்கு தேவை என்றால் வீட்டு திட்டம் ஊடாக பதிந்து இந்த வீட்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து முற்றுமுழுதாக சீன அரசாங்கத்தினால் யாழ்ப்பாண மீனவர்களுக்காக வழங்கப்பட்ட ஒரு இலவச வீடு. இது வந்து ஒரு பொருத்து வீடு, ஒரு தனித்தனி சீட்டுகளாக இருக்கும். அதை பொருத்துறது. இதை வந்து இலகுவாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்து செல்ல முடியும் என்று இதை வழங்கிய சீன அரசாங்கம் தெரிவிக்குது. இது வந்து வீட்டினுடைய பின்பக்கம். நாங்கள் அப்படியே போய் முன்பக்கம் போய் பார்ப்போம். இதற்கு முன்னரும் இவ்வாறான சீன பொருத்து வீடுகள் மக்களுக்கு அன்பளிப்பு செய்ய உள்ளதாக கூறப்பட்டது. மைத்ரிபால சிறிசேன காலத்தில் ஒரு பொருத்து வீடு ஒன்று யாழ்ப்பாணத்தில் மைத்ரிபால சிறிசேன வந்து திறந்து வைத்திருந்தார். பின்னர் அரசியல் காரணங்களால் அந்த திட்டம் வந்து கைவிடப்பட்டிருந்தது. தற்போது மீண்டும் அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கு சீன அரசாங்கம். இதான் சீன அரசாங்கம் வழங்கிய வீட்டினுடைய முன்பக்கம். ஒரு ஜன்னல், ஒரு கதவு இருக்கு முன்பக்கத்தில். பக்கப்பாட்டில் எந்த விதமான ஜன்னல்களும் இல்லை. பாருங்க, சைட்லேயே அந்த கோடு கோடாக இருக்குது. சீட்டுகளை வச்சு பொருத்திருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு 20 அடி வரும் போல இருக்குது. பின்பக்கமும் ஒரு ஜன்னல் ஒன்று வச்சிருக்கு. கண்ணாடியெல்லாம் போட்டு ஜன்னல் வச்சிருக்கு. முன்னுக்கும் பின்னுக்கும் ஜன்னல் இருக்குது. ஜன்னலுக்கு பாதுகாப்பாக கம்பியெல்லாம் அடிச்சிருக்கு வெளிப்புறமாக. பாருங்க, சத்தத்தை பாருங்க. கம்பி பாருங்க, பாக்ஸ் பார், மெல்லிய பாக்ஸ் பார் உண்டு. இதில் என்ன அந்த பொருத்து வீடுக்குரிய மின்சாரம் வழங்கப்படுது. கீழே பாருங்க, கொங்கிரீட் கல்லுக்கு மேலே வச்சிருக்கிறாங்க. கொங்கிரீட் போட்டு அதை வச்சு கிடக்கு. துவாரங்கள்லாம் இருக்குது. என்ன இஞ்சாலையும் ஜன்னல் ஒன்றும் இல்லை, ரெண்டு ஜன்னல்லாம் இருக்குது. நான் நினைக்கிறேன் நீளம் ஒரு 20 அடி வரும் போல இருக்குது. இதான் பின்பக்கம். நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போம். வல்வெட்டித்துறையில் இது ஒரு காற்று காலம்ன்றபடியாக ஒரே பட்டத்தினுடைய விண் சத்தம் காதை கிழிக்குது. இது வந்து ஒரு பொருத்து வீடுனுடைய ஒரு மாதிரி ஒன்று தான். இதனுடைய மாதிரியை பார்த்துட்டு இந்த மீனவர்களுக்கு விருப்பம் என்றால் அவர்கள் இந்த வீடுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் இதை வச்சிருக்கு. இதை வந்து பெர்மிஷன் எடுத்துட்டு மீனவர்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணத்தில் ஒரே ஒரு இடத்துல மட்டும், பருத்துறையில் மட்டும்தான் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. மீனவர்கள் வந்து பார்த்துட்டு போகலாம். உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
உள்ள பாருங்க, ஒரு கண்டெய்னர் மாதிரி தான் இருக்குது. நான் கிட்டத்தட்ட அந்த சைஸ்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன், நீள அகலம் எல்லாம். இது ஒரு அலுவலக பாவனை மாதிரி வச்சிருக்கு. உள்ள பாருங்க, சுவிட்ச் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நான் நினைக்கிறேன் மின் இணைப்புக்குரிய ஆளியல். லைட்டும் போட்டிருக்கு, 2 லைட் இருக்குது. அதெல்லாம் பூட்டி இது ஒரு செட்டப்பாக இருக்குது. இவ்வளவுமே வராது, ஆனால் இவையில் ஒரு இவ்வளோத்தையும் பாவிக்கலாம் இந்த இதுக்குள்ளேன்னு சொல்லி காட்சிப்படுத்திருக்கணும். ஜன்னல் நாங்கள் பின்பக்கமாக காட்டினோம், அந்த ஜன்னல் லொக் போட்டிருக்கு வெப்பம். இந்த கம்பியை பாருங்கள், ஒரு மெல்லிசான கம்பி லொக் பண்ணி விடுவோம். இதெல்லாம் இந்த வீட்டோடையே வரும். இந்த சுவிட்ச் எல்லாம் அப்படியே போட்டு தெரிவினம். கிட்டத்தட்ட 3 இருக்குது, 3 சுவிட்சே போட்டிருக்கு. ஒரு அல்மாரி மாதிரி வச்சிருக்கு. இங்கேயாலையும் ஜன்னல் இருக்குது, முன்பக்க ஜன்னல். காத்தோட்டம் இருக்கணுமென்றதுக்காண்டி முன்பக்கம் பின்பக்கம் ஜன்னல் வச்சிருக்கு. ஒரு குளிர்மையாக இருக்குது இதுக்குள்ள. பெரிய இடம் இல்லை, ஒரு ரூமுக்குரிய இடமாக இருக்குது. சீன நாட்டில் பயன்படுத்தக்கூடிய வீடுகளை அவையில் அன்பளிப்பாக எங்களுக்கும் தெரியணும். முதல் இராணுவத்தினுடைய முகாம்களில் இந்த வீடு அதிகளவில் இருந்து காணக்கூடியா இருந்தது. அவர்கள் தங்களுடைய பாவனைக்காக வைத்திருந்தார்கள். தரையெல்லாம் பாருங்க, இது கொஞ்சம் மொத்தமாக இருக்குது, மாபிள் மாதிரி இருக்குது. ஆனால் நார்மல் ஒரு மொத்த பலகை. இது எவ்வளோ காலம் பாவிக்கும், தண்ணியெல்லாம் பட்டு பிரச்சனை இல்லையான்லாம் தெரியலை. மேலேயும் கண்டெய்னர் இது ஷேப் மாதிரி தான் இருக்குது. ஒரு கதவு, 2 ஜன்னல், அவ்வளோதான். ஒரு ரூமே அவர்கள் பொறுத்து வீடு என்ற பெயரில் ஒரு ரூமை தான் குடிக்கணும். அது வீடாக எவ்வளோ தூரம் அவர்களுக்கு பயன்படும் என்றது கேள்விக்குறிதான். பரவாயில்ல, கொஞ்சம் மொத்த கதவு தான். ஓ, இப்போவே கரை கட்டிட்டு கைப்பிடி பாருங்க, சாதுவாக கரை கட்டிட்டு, கடல் காற்று தானே கரை கட்டுது. நினைக்கிறேன் ஒரு 2 பேர் தங்குறதுக்கு போதுமான இடம் இருக்கும். ஒரு ரூம் சைஸ்லாம் இருக்குது. நாங்கள் அவைகிட்ட கேட்டோம்ட்டா அளவுகள் சொல்லி நம்ம என்ன மாதிரின்னு சொல்லி அதே மாதிரி கேட்டு பார்ப்போம்.
இந்த ஜன்னலை பார்த்தீங்கன்னா முன்னுக்கு தெளிவில்லாமல் இருக்குது. அது ஏன்னா இந்த கடல் காற்றுக்கு உப்பு படிஞ்சிட்டு, மற்றபடி இந்த ஜன்னல் ஒரு தெளிவான ஜன்னல். பின்பக்க ஜன்னலை பார்த்தீங்கன்னா தெரியும் அது எவ்வளோ தெளிவான ஜன்னல்னு சொல்லி. முன்பக்கம் மட்டும் அந்த உப்பு படிஞ்சிருக்கு. இந்த வீடு எத்தனை வருட காலம் உழைக்கும்ன்றதெல்லாம் ஒரு கேள்வி இருக்குது. என்னடா இந்த சீனாவினுடைய பொருத்து வீடு எடுத்தவர்களுக்கு வீட்டு திட்டங்கள் வழங்கப்படுமான்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏனென்றால் ரெண்டு வீடையும் ஒரு ஆளுக்கு குடிப்பினமான்ற ஒரு கேள்வியும் இருக்குது. விரும்பினவர்கள் இந்த வீடை பார்த்துட்டு இந்த வீடு தங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா வீட்டு திட்டம் இப்போ பெரிய ஒரு இழுபறியில் நிலைமையில இருக்குது. வீட்டு திட்டத்தினுடைய முழுமையான பணம் வழங்கப்படாமல் பலர் இருந்த கொட்டுகள் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு இப்போ வீடும் இல்லாமல் இருக்கணும். அப்படி இருக்க அந்த மக்களுக்கு இந்த வீடு ஒரு பிரியோசனமாக இருக்கும். மீனவர்கள் தான் இந்த வீடு வேணுமா வேணாமான்னு சொல்லி முடிவெடுக்கணும். ஒரு சாதாரணமாக ஒரு 2 பேர் தங்குறதுக்கு போதுமான ஒரு வீடு. ஒரு கட்டில ஒரு சைட்டாக போட்டுட்டு ஒரு 2 பேர் பாவிக்கக்கூடிய மாதிரி ஒரு அறைக்குரிய அளவில் இருக்குது. இப்போ நாங்கள் கேட்ட இடத்துல அவை சொல்லிச்சுன்னா இந்த வீட்டினுடைய அளவு வந்து 19 அடி நீளம், 9 அடி அகலம், 9 அடி உயரம் என்று சொல்லிச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு கண்டெய்னர் அளவுலான் இருக்குது. இந்த வீட்டுக்குள்ளே இருக்க நான் வெளியில் நினைக்க நினைச்சேன் இரும்பாக இருந்தால் ஹீட்டாக இருக்கும்னு நினைச்சேன். ஆனால் உள்ளே வந்து நல்ல கூலிங்காக இருக்குது. நான் நினைக்கிறேன் கூலிங் செட்டப்புகள் இருக்குது போல இருக்குது. உண்மையிலே வீட்டு திட்டத்துக்கு எதிர்பார்த்திருக்கக்கூடிய மக்களுக்கு இது ஒரு ஏமாற்றமாக இருக்கலாம். ஏனெண்டா எத்தனை வருஷம் இந்த வீடு நிலைச்சிருக்கும்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது உண்மையிலே வரப்பிரசாதம். இந்த வீடை வந்து பார்த்துட்டு மீனவர் தங்களுக்கு தேவையான எடுத்துக்கொள்ளலாம். ஏனெண்டா ஒரு தகர கொட்டிலுக்குள்ள இருக்கலாம் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது உண்மையிலே ஒரு மாளிகை மாதிரி தெரியும். ஆனால் அவர்களாம் அதை தெரிவு செய்யணும். இந்த வீடு வேணுமா இல்லாட்டி நான் வேணாம் வீட்டு திட்டத்துக்கே பதிஞ்சு கல்வீடு கட்டுவோமான்னு சொல்லி அவர்களாம் தீர்மானிக்கணும். இல்லாட்டி எதிர்வரும் நாட்களில் இதுதான் எல்லாருக்கும் உரிய வீட்டு திட்டமாக மாறுதோ தெரியா. ஏன்னா வீட்டு திட்டங்களுக்கு வழங்கக்கூடிய நிதி பிரச்சனையாக இருக்க சீனாவுடைய அன்பளிப்பு அதிகரிக்குமா இருந்தால் இது வந்து மீனவர்களுக்கு தான் முதல் வழங்கப்படுது. பின்னர் இந்த வீட்டு திட்டம் வந்து ஏனைய மக்களுக்கும் வழங்கப்படலாம். யாழ்ப்பாணத்திலையும் சரி ஏனைய பிரதேசங்களும் சரி இலங்கையின் அனைத்து வீட்டு திட்டங்களும் இப்படி சைனாவுடைய பொருத்து வீடாக கொடுத்து மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் எப்படி நடக்க போகணும்னு தெரியல, இந்த அரசாங்கம் எதையெல்லாம் செய்ய போகணும்னு தெரியல. ஆனால் உண்மையிலே இந்த வீடு நல்லா இருக்குது. வெளியில் இருக்க டெம்பரேச்சரை விட உள்ளே வந்து குறைவாக இருக்குது. சாதாரணமாக ஒரு 2 பேர் வசிக்கிறதுக்கு ஏற்றதாக இருக்குது. இந்த சீனாவுடைய பொருத்து வீடு வேணுமா வேணாமான்னு சொல்லி யோசிச்சு கொண்டு இருக்கக்கூடிய யாழ்ப்பாண மீனவர்கள் பருத்தித்துறையினுடைய துறைமுகத்தை அருகில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி வீட்டை வந்து பார்வையிட்டுட்டு அவர்கள் முடிவெடுக்கலாம், தங்களுக்கு வேணுமா வேணாமா என்று. அவர்களும் அந்த வீட்டில் வாழ போயினும் அவையிலே வந்து நேரடியாக பார்த்து முடிவெடுக்கிற நேரம். இதோடு இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கருத்து பட்டியலில் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.